ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று மேன்மைத்தன்மை குணத்தை பார்க்கலாம். இந்த உலகில் உயர்ந்த நோக்கங்களை உடையவர்கள் அதை தங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் பொழுது மேன்மக்களாக கருதப்படுகிறார்கள். பார்க்கப்போனால் ஒரே ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கொண்டு கூட அதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தாலும் அதற்கு நாம் நிறைய சோதனைகளை சந்திக்க நேரிடுகிறது. பல மேன்மக்களின் வாழ்க்கை சரித்திரத்தை பார்க்கும் பொழுது இதை காணலாம். அவர்களை நாம் வெறுமனே புகழ்கிறோமா அல்லது நாமும் அதை கடைபிடித்து பார்த்தால் என்ன என்று முயன்று பார்க்கிறோமா? அவ்வாறு முயன்று பார்ப்பவர்களை கூட இந்த உலகம் மேன்மக்களாகவே பார்க்கும். நாம் நல்ல பண்புகளை கொள்கைகளை வாழ்க்கையில் கடைபிடிக்கும் சமயம் அவர்களுக்கு தைரியம், அதனால் கிடைக்கும் திருப்தி, ஆனந்தம் இவைகளுக்கு ஈடு இணையே இல்லை. அவர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்கும் அளப்பரிய நன்மைகளை செய்கின்றனர். மேலும் மறைமுகமாக இவ்வுலகிற்கும் நன்மைகளை செய்கின்றனர். மற்றவர்களையும் இவ்வின்பத்தை அடைய வழிகாட்டிகளாகவும் எடுத்துக்காட்டாகவும் விளங்குகின்றனர். அவர்களுக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தன்னுடைய நல்ல குணங்களை ஒரு காலம் கைவிடுவதில்லை. உள்ளத்தால் உயர்ந்தே நிற்பர். அதனாலேயே ஒரு பழமொழி இருக்கிறது, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்று. ஆகவே மேன்மைத்தன்மையை கடைபிடிப்போம், மேன்மக்களாக வாழ்வோம். ஓம் சாந்தி.